உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று வாழ அன்னை பராசக்தி துணை இருப்பார்கள். அதி விமர்சையாக அப்படிங்கிறத விட மிக வேகமாக 2025ஆம் ஆண்டை நிறைவு செய்து 2026ஆம் ஆண்டின் துவக்கத்திற்காகவும் பிறப்புக்காகவும் எதிர்பார்த்துட்ருக்கோம். எல்லோருக்கும் என்னுடைய அட்வான்ஸ் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2026ஆம் ஆண்டு, 2026ஆம் ஆண்டு ஒவ்வொரு மனித வாழ்க்கையிலும் எப்படிப்பட்ட பலன் தரும், அதில் மேச ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் தரும்? நாம் வருடப்பிறப்பை வைத்து நம் வாழ்க்கையில் நாம் வாழ்வதில்லை. வருடப்பிறப்பு என்பது அது ஒரு எண்ணிக்கை. வருடப்பிறப்பு என்பது அது ஒரு எண்ணிக்கையாகும். இயேசுநாதர் அவர்கள் பிறந்து 2026ஆம் ஆண்டு ஆரம்பம் என்பதுதான் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களாக இருக்கிறது. இந்த 2026ஆம் ஆண்டு எல்லோர் வாழ்விலும் எப்படி இருக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு உண்டு. பொதுவான வாழ்த்துக்களோடு மேசராசி நேயர்கள் அவங்களுக்கு எப்படி இருக்கும், அவங்க வாழ்க்கையில் மாற்றங்கள் என்ன மாதிரி நிகழும் அப்படிங்கிறத பற்றி தான் சுருக்கமாக சொல்ல போகிறேன். ஏன்னா வருஷத்துக்கு பலன்கள் என்பது மனிதனுக்கு வேலை செய்யாது. கிரகங்களுக்கான பெயர்ச்சி அது மனித வாழ்க்கையில் ஊடுருவி வேலை செய்யும். அதையும் தாண்டி அவரவருடைய தனிப்பட்ட முறையில் ஜாதக அமைப்பு தான் அவர்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றி அமைக்கும். நன்மை அப்படின்னாலும் தீமை அப்படின்னாலும், ஏன்னா அதை தசாபுத்தி தான் நடைமுறைப்படுத்தும் என்பதை நான் பலமுறை என்னுடைய சகோதரர்களுக்கு சொல்லியிருக்கிறேன். மேசராசி நேயர்களுக்கு 2026ஆம் ஆண்டு சிறந்த ஆண்டாக இருக்க இறைவனை வேண்டிக்கிறேன். இந்த சூழ்நிலையில் 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் தேதி சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். திருநள்ளாறில் வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். மேசராசி நேயர்களுக்கு ஏழரை சனியாக ஆரம்பிப்பார். ஏழரை சனி என்றவுடன் பயம் தேவையில்லை. சிறிய குழந்தைகள், வாலிபத்தில் இருக்கக்கூடியவர்கள், வயோதிகர்கள், இப்படி பலதரப்பட்ட மக்கள் மேசராசியில் இருப்பார்கள். யோக திசை நடக்கும் பட்சத்தில் பெரிய பாதிப்புகள் ஏதும் நிகழாது. யோக தசை இருக்கும் பட்சத்தில் பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. அந்த யோக திசை என்பதை எப்படி தெரிந்து கொள்வதுன்னா, சனி பெயர்ச்சி ஆனவுடன் அவரவர்கள் ஜாதகத்தை அவரவர்களுக்கு தெரிந்த ஜோதிடரிடம் போய் சரியான விளக்கத்தை தெரிந்து கொண்டு தங்கள் வாழ்க்கை பயணத்தை நடைமுறைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்காக என்னை சந்தித்தால் நான் உங்களுக்கு நிறைய விளக்கங்கள் சொல்வேன். குழந்தைகள் எப்படி இருக்க வேண்டும், வாலிபர்கள் எப்படி இருக்க வேண்டும், வயோதிகர்கள் எப்படி இருக்க வேண்டும், தொழிலதிபர்கள் எப்படி இருக்க வேண்டும், பணியாளர்கள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதை சனி பெயர்ச்சி ஆகும் முன் ஒரு வாரத்திற்கு முன் அதுக்கான பலனை சொல்வேன். பொதுவாக 2026ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி ஏழரை சனியாக ஆரம்பிக்கும் மேசராசினியர்களுக்கு. அதே 2026ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 26ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆவார். அவர் 4ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி அர்த்தாஷ்டம குருவாக வேலை செய்வார். குரு உச்ச வீட்டுக்கு செல்வார். அது ஒரு சிறப்பு பலனாக தான் இருக்க முடியும். குரு பெயர்ச்சி என்பது ஒரு சிறப்பு பயிற்சியே. அப்போ ஏழரை சனி நடக்கும்போது குரு பெயர்ச்சி நல்ல இடத்தில் இருப்பார் என்பதுங்கிறது ஒரு மகிழ்ச்சியான விஷயமாக தான் இருக்கும். பெரிய பயம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு உதவியாக இருக்கும். அதுவே 2026ஆம் ஆண்டு நவம்பர் 13ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆகும். ராகு கேது பெயர்ச்சி ஆகும். அவர்கள் மேச ராசிக்கு 10ஆம் இடமாக ராகுவும் 4ஆம் இடமாக கேதுவும் பயிற்சி ஆவார். இந்த குரு கேது சேர்க்கை என்பது ஒரு கோடீஸ்வர யோகம் என்பது ஜோதிடத்தில் எழுதப்பட்ட ஒரு யோக வரி, யோக வாக்கியம். யோகங்கள் நிறைய இருக்கிறது என்றாலும் குரு கேது சேர்க்கை என்பது ஜோதிடத்தில் ஒரு மிகப்பெரிய சிறந்த யோகமாக கருதப்படுகிறது. அடுத்த ஆண்டு நவம்பர் மாதத்திற்கு பின் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அந்த யோகம் கிட்டும். 2026ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 13ஆம் தேதிக்கு பின் பிறக்குகின்ற குழந்தைகளுக்கு அந்த குரு கேது சேர்க்கை என்பது சிறப்பான ஒரு யோக ஜாதகமாக அமையும் என்பது ஒரு என்னுடைய அனுபவ கருத்து. ஆகவே 2026ஆம் ஆண்டு மேசராசி நேயர்கள் பெரிய பயம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. ஏழரைச்சனி என்றவுடன் பயம் தேவையில்லை. தசாபுத்தி சாதகமாக இருக்கக்கூடியவர்கள் கவலையே பட வேண்டிய அவசியமில்லை. பக்தியோடு இருப்பவர்கள் நிச்சயமாக பயம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. குலதெய்வ வழிபாடு இருப்பவர்கள் கோள்களை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் சனீஸ்வர பகவான் விதியின் நாயகன். அவர் ஒருவரை ஆட்கொள்கிறார் அப்படின்னா நாம் பிறந்த பிறவி பயனை நன்மையானாலும் சரி தீமையானாலும் சரி அதை புரிய வைப்பதற்காகத்தான் அவர் அங்கே வருவார். வாழ்க்கையில் நிறைய அனுபவங்களை கற்றுக் கொடுப்பார். அறிவு என்ற ஒன்றை நாம் தனிப்பட்ட முறையில் புஸ்தகத்தில் அறியலாம். அனுபவம் என்ற ஒரு வாழ்க்கை தத்துவத்தை சனீஸ்வர பகவானே வழிநடத்தி சொல்லிக் கொடுப்பார். அதனால் அவர் வருகையினால் மேசராசி நேயர்கள் பயங்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. குரு பெயர்ச்சி சற்று மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கும். ராகு கேது பெயர்ச்சியும் மகிழ்ச்சி தரக்கூடியதாகவே இருக்கும். ஆகவே உங்களுடைய தனிப்பட்ட முறையில் மார்ச் மாதத்துக்கு பின் உங்கள் ஜாதகத்தை ஒரு ஜோதிடரிடம் அணுகி முறையான பலாபலன்களை தெரிந்து கொண்டு மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்களும் ஆசீர்வாதமும். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.